தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நம்ம சேனல் சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில்கள்லேயே ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில்களில் ஒன்றான இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னா விருதுநகர் மாவட்டம் சாத்தூர்லேருந்து கரெக்டாக 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இருக்கன்குடி என்ற கிராமத்தில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலானது கிட்டத்தட்ட ஒரு 1000-1500 வருடங்கள் பழமையான கோயில்களில் ஒன்று தான் இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவில். இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கேட்ட வரத்தை அளிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மாரியம்மனாகவும் செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற மாந்திரிக பிரச்சனைகளுக்கு இந்த மாரியம்மன் கிட்ட முறையிட்டோம்னா அதற்கான தீர்வுகளை கட்டாயமா அளிக்கக்கூடிய மாரியம்மனாகவும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு திருவிழா காலகட்டங்கள் இல்லாம சாதாரண நாட்கள்ல காலையில 3:30 மணிக்கெல்லாம் அதிகப்படியான மக்கள் வரிசையில நின்னபடி ஒரு தெய்வத்தை வணங்குறாங்கன்னா அதுவும் இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலா தான் இருக்கணும். நாங்க நம்ம ஊர் சிதம்பரத்துல இருந்து ட்ரெயின்ல கிளம்பி விடிய காலத்தாலே இந்த மாரியம்மன் கோயிலுக்கு வந்து இறங்கிட்டோம். இந்த கோயில்ல அதிகப்படியான மக்கள் நேர்த்தி கடனை நிறைவேற்றத்துக்காக பொங்கல் வைத்து அக்னி சட்டி ஏந்தி வயிற்றுல மாவிளக்கு போட்டோ அங்க பிரதர்சனம் செய்யற மாதிரியான நிறைய வேண்டுதல்களை இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கிட்ட வச்சிருந்தாங்க. இந்த இருக்கன்குடி மாரியம்மனுக்கு பெயர் வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாரியம்மன் கோயிலுக்கு ரெண்டு சைடுலயுமே வந்து கங்கை நீர் ஓடுறதுனால இரு சைடும் இருக்கக்கூடிய கங்கை நீர் அப்படின்ற மாதிரி பேர் இருந்தது. காலப்போக்கில் இருகங்கை என்ற பெயர் வந்து இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கன்குடி மாரியம்மன் அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு. இந்த கோவில் ஒரு கிராமப்புறத்துல அமைஞ்சிருக்கிறதுனால ஒரு இயற்கையான சூழல்ல தான் இந்த கோயிலானது அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலுக்கு நீங்க வரணும்னா சாத்தூர் கோவில்பட்டிக்கு ட்ரெயின் மூலியமா வந்து அங்கிருந்து லோக்கல் பஸ்ல 8 கிலோமீட்டர் பயணம் பண்ணி வரலாம். அப்படி இல்லைன்னா மதுரை, கோவில்பட்டி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ஏன் கோயம்புத்தூர்ல இருந்தெல்லாம் கூட பஸ் நிறையவே இருக்குது. நாங்க வரப்ப கூட இந்த கோயிலுக்கு அதிகமா பஸ் எல்லாம் இருக்காது, நம்ம ட்ரெயின்ல போயிட்டு அங்கேருந்து லோக்கல் பஸ் மாறி போய்க்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் வந்தோம். ஆனா இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது, ஒரு கிராமத்துல ஒரு அம்மா பெரிய பஸ் ஸ்டாண்டே அமைஞ்சிருக்குதுன்னா பாத்துக்கோங்களேன். இந்த கோயிலுக்கு நீங்க டைரக்டா பஸ்லேயே வரணும்னு நினைச்சீங்கன்னா மதுரையிலேருந்து அதிகப்படியான பஸ் இருக்குது. நான் போன அந்த ஒரு மணி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15ல இருந்து 20 பஸ் வரைக்கும் மதுரையிலேருந்து வந்துட்டு இருந்தது. மதுரை மாட்டுத்தாவணி இல்லைன்னா ஆரப்பாளையத்துல இருந்து கூட நிறைய பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்றாங்க. இல்லைன்னா அருப்புக்கோட்டை, விருதுநகர்ல இருந்து எக்கச்சக்கமான பஸ் இருக்குது. நீங்க பஸ்லேயே இந்த கோயிலுக்கு வந்துட்டு பஸ்லேயே திரும்ப ரிட்டர்ன் போகலாம். அந்த அளவுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு இருக்குது. இது கிராமமா இருக்குதே, கடைகள்லாம் அதிகமா இருக்குமா அப்படின்ற சந்தேகமே உங்களுக்கு தேவையில்லை. இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை சுத்தி கிட்டத்தட்ட 1500 2000 கடைகளுக்கு மேல இருக்கும். அதுல அதிகப்படியா இந்த மாதிரி மாலை கடை, பூக்கடை, பழக்கடை தான் எக்கச்சக்கமா இருக்குது. காலையில டிஃபன், மதிய சாப்பாடு, நைட்டு டிஃபன்ற மாதிரி நிறைய கடையில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சாப்பாடை. மாலைலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மியான பிரைஸ்ல தான் இங்க சேல்ஸ் பண்றாங்க. நீங்க வேணும்னா எந்த கடையில வேணாலும் மாலை வாங்கி எடுத்துட்டு போங்க. இதுல மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே எல்லா ஒரு கோயில்கள்லயும் அந்த கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய காவல் தெய்வத்துக்கு தான் வந்து அசைவ சாப்பாடு படைப்பாங்க. ஆனா இந்த கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய காவல் தெய்வமான கருப்புசாமி போன்ற தெய்வத்துக்கு தான் வந்து அசைவ சாப்பாடை வச்சு படைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா காலப்போக்கில் அது மருவி மாரியம்மனுக்கு படைக்கக்கூடிய படையலாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ரீசெண்டா வந்து அரண்மனை திரைப்படத்துல கூட இந்த இருக்கன்குடி மாரியம்மனுக்குன்னு தனி ஒரு பாடலையுமே அமைச்சிருப்பாங்க. அந்த பாடலானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
Irukankudi Mariamma,
இதுதான் அந்த பாடல். இந்த பாடலை நிறைய பேர் கேட்டிருந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுக்கு ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா ஒரு கோயில்கள்லயும் படையல் படைக்கக்குள்ள குலவ சத்தம் போடுவாங்க. ஆனா அந்த குலவ சத்தமானது படையல் போடுறதோட முடிஞ்சிரும். ஆனா இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு நீங்க வந்தீங்கன்னா மக்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் படையல் போடுறதை தவிர்த்து குலவ சத்தம் போடுறதை உங்க காதால கேட்டு ரசிக்க முடியும். வேணும்னா நீங்க அந்த குலவ சத்தம் போடுறதையும் கொஞ்ச நேரம் கேட்டுட்டு வாங்க. நானுமே இந்த கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி இருக்கன்குடி மாரியம்மன் கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வந்தேன். ஆனா இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு நான் போறதுக்கு முன்னாடியே அந்த வேண்டுதலானது எனக்கு நிறைவேறிடுச்சு. இந்த கோவில் அதிகப்படியா வந்து பாத்தீங்கன்னா அக்னி சட்டி தாங்க ஏந்தி வராங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்தது. நான் நிறைய பேர்கிட்ட விசாரிச்சப்போ இது வந்து திருவிழா காலகட்டமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேன். திருவிழாலாம் இல்லை தம்பி, இங்கே பொதுவாகவே நீங்கள் வெள்ளி, செவ்வாய், ஞாயிற்றுக்கிழமைகள்லாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி அக்னி சட்டி மாதிரி ஏந்திக்கிட்டு நிறைய பேர் வந்து வேண்டுதல்களை வைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த கோவில் உள்ளே இருக்கன்குடி மாரியம்மனை தவிர்த்து நிறைய தெய்வங்களுடைய சன்னிதானமும் அமைஞ்சிருக்குது. இந்த இருக்கன்குடி மாரியம்மனுடைய சிறப்புகளை பத்தி நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல கூட தனி ஒரு ரீல்ஸே போட்டிருப்போம். நீங்க ஒருவேளை இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கிருந்து கரெக்டா 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் சிந்தலக்கரை வெட்காளியம்மன் கோயிலும் அமைஞ்சிருக்குது. இந்த சிந்தலக்கரை வெட்காளியம்மனுக்குமே தனி ஒரு பாடலுமே அமைஞ்சிருக்குது. அது நிறைய சாமி படத்துல கூட வந்திருக்கிறோம். இந்த சிந்தலக்கரை வெட்காளியம்மனை நீங்க நிறைய திரைப்படத்துல கூட பார்த்திருக்கலாம். நீங்க ஒருவேளை இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா மறக்காம சிந்தலக்கரை வெட்காளியம்மனையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. சிந்தலக்கரை வெட்காளியம்மன் கோயிலிருந்து கரெக்டா ஒரு 20-25 கிலோமீட்டர் தொலைவில் தான் எட்டயபுரம் அமைஞ்சிருக்குது. இந்த எட்டயபுரத்துல என்ன ஃபேமஸ்னா நம்ம பாரதியாரோட பிறந்த ஊர் தான் இந்த எட்டயபுரம். நீங்க எட்டயபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நடந்து போற டிஸ்டன்ஸ்ல தான் பாரதியாரோட வீடுமே இருக்குது. உங்களால முடிஞ்சா போய் பாரதியாரோட வீடையுமே போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க. இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலானது வருஷத்துல எல்லா நாளுமே திறந்திருக்கும். நீங்க கூட்டம் இல்லாம சாமி தரிசனம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா விடிய காலமுறை போயிடுங்க. ஒரு 3:30 மணிக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா 4 மணிக்கெல்லாம் சன்னிதானம் திறந்துருவாங்க. நீங்க மொத ஆளா போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். நாங்க போனது ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால நிறைய மக்கள் கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. நாங்க சாத்தூர்ல இருந்து இறங்கி பஸ்ல போய் கோயில் உள்ள போறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 5-5:30 மணி ஆயிடுச்சு. அப்புறம் கோயில் உள்ள போய் வரிசையில நின்று சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வரக்குள்ள கிட்டத்தட்ட மணி 6:30 மணி ஆயிடுச்சு. அசைவ சாப்பாட்டை வச்சு படைக்கக்குள்ள அதோடைய வாசனை நம்ம வந்து மாரியம்மன் கோயிலுக்கு தான் போறோமா இல்லைன்னா ஐயனார், முனீஸ்வரர், கருப்பசாமி கோயிலுக்கு போறோமா அப்படின்ற மாதிரி தான் நமக்கே கொஞ்சம் சந்தேகமா இருக்கும். நீங்க ஒருவேளை இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம போயிட்டு வந்துருங்க. நாங்க சாமியை தரிசனம் பண்ணிட்டு கோயிலை சுத்தி பார்த்துட்டு வெளியில வரக்குள்ள கிட்டத்தட்ட 7:45 8 மணி ஆயிடுச்சு. நாங்க வெளியில வரக்குள்ள பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மக்கள் கூட்டங்க, வருஷம் ஃபுல்லா அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு பொங்கல் வைத்து படைக்கிறதை விட அதிகப்படியான மக்கள் இந்த கோவிலுக்கு போற வழி எங்கும் ஆடு கோழிகளை சமைச்சு படைக்கிறது தான் இங்க அதிகமாவே நடந்துகிட்டு இருக்குது. இந்த கோயில் உள்ளே மொட்டை அடிச்சு காது குத்துறதுக்குன்னு தனி ஒரு இடமுமே இருக்குது. இந்த இருக்கன்குடி மாரியம்மனுடைய சக்தியை பத்தி நான் சொல்லணும்ன்ற அவசியமே இல்லை. ஆல்ரெடி போயிருக்கிறவங்களை கேட்டாலே நிறைய பேர் சொல்லுவாங்க.
நீங்க ஒருவேளை இந்த கோயிலுக்கு முதல் டைம் போறீங்க அப்படின்னா நீங்க போற வழியை கரெக்டா பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பஸ்ஸை விட்டு இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து உள்ள போற மாதிரி தான் இருக்கும். நாங்க காலையில கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அவங்கள வச்சு நாங்க பின்னாடி போயிட்டே இருந்தோம். ஆனா சாமியை தரிசனம் பண்ணிட்டு திரும்ப வரக்குள்ள வந்த வழி எதுன்னு தெரியல, போற வழி எதுன்னு தெரியல. நாங்க நிறைய இடத்த சுத்தி சுத்தி கடைசி வரைக்கும் எங்களை பஸ் ஸ்டாண்டை கண்டுபிடிக்கவே முடியல. அதுக்கப்புறமா ஒரு வழியா 4-5 பேர்கிட்ட கேட்டு கேட்டு அதுக்கப்புறமா பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து வந்துட்டோம். இந்த கோவில்ல குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் அன்னதானம் போடுறாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு போட முடியாது அப்படின்றதுனால கொஞ்சம் பேருக்கு போடுறாங்களா என்னன்றது தெரியல. ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் தமிழ்நாட்டில் எவ்வளவோ கோயில்களுக்கு போயிருப்பேன். ஆனா இந்த அளவுக்கு விசேஷமே இல்லாத ஒரு சாதாரண நாட்கள்ல இந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வருது அப்படின்னா, அதுவும் ஒரு கிராமத்துல அப்படின்னு சொல்ல போனா இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த கோயிலை சுத்தி சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய பனைமரம் இருக்கிறத உங்களால பார்க்க முடியும். ஒருவேளை நீங்க காரு, வேனு, ஆட்டோ, பைக்கு இந்த மாதிரியான வாகனங்கள்ல போற மாதிரி இருந்தீங்கன்னா அங்க உங்க வண்டியை நிறுத்திட்டு போற மாதிரி நிறைய இடத்துல வசதி இருக்கும். அங்க நீங்க பத்திரமா நிறுத்திட்டு போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அப்புறம் என்னங்க, ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா இப்பவே உடனே கிளம்பி போய் இருக்கன்குடி மாரியம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது என்னமோ தெரியலங்க, இந்த கோயிலுக்கு நான் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி கிட்டத்தட்ட 13 மணி நேரம் டிராவல் பண்ணி தான் இந்த கோயிலுக்கே நான் வந்தேன். நான் தமிழ்நாட்டில் நிறைய ஊர் கோயில்களுக்கு போய் வீடியோ போட்டிருப்பேன். அது எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோ, இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் வீடியோவா தான் போட்டிருப்பேனே தவிர இந்த மாதிரி 10 நிமிஷம், கால் மணி நேரம், அரை மணி நேரம்லாம் அந்த அளவுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்க மாட்டேன். நீங்க டெய்லி டெய்லி ஏதாவது ஒரு கோயில் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இல்லைனா நம்ம யூடியூப் சேனல்லே ஷார்ட்ஸ் வீடியோவா போடுவோம், மறக்காம பார்த்துக்கலாம். ஒருவேளை நீங்க இருக்கன்குடி, சாத்தூர், அருப்புக்கோட்டை, விருதுநகர் போன்ற ஊர்கள்ல இருந்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஊர்களில் இருக்கக்கூடிய ஃபேமஸான கோயில்களை பத்தி நம்ம சேனல்ல போடணும்னா மறக்காம அந்த கோயிலுடைய பேரு, அந்த கோயில் எந்த ஊர்ல அமைஞ்சிருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணி விடுங்க. இப்பவே வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க. இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் அடுத்தடுத்து வீடியோ போடக்குள்ள எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். இன்னும் பல சிறப்பு மிக்க இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு உங்க குடும்பத்தோட போயிட்டு ஏதாவது ஒரு வேண்டுதலை வைங்க, அது கண்டிப்பா கூடிய சீக்கிரமே உங்களுக்கு நிறைவேறும். இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் மட்டும் இல்லாம இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கோயில்களுடைய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்ம Traditional 24 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு கோயில் வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்க Traditional 24 Vignesh.